நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் பென்ஷனர்களுக்கு 4 மாதம் அகவிலைப்படி அரியர் வழங்கும் தேதி மகிழ்ச்சியான தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 4 மாதம் அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் வழங்குவது எப்பொழுது வழங்கப்படுகிறது, இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிபவர்கள், அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் ஜனவரி மற்றும் ஜூலை மாதம் என 6 மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். இது அவர்களுக்கு கூடுதல் சம்பளம் மற்றும் அதிக ஓய்வூதியத்தை பெறுவதற்கு வழிவகை செய்கிறது. அகவிலைப்படி உயர்வு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்படுவதால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடுவதில் தாமதங்கள் ஏற்படுகிறது. இதன் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட மாதத்திற்கு முந்தைய மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வு அரியர் தொகையை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மே மாதம் வழங்கப்பட உள்ள சம்பளத்தில் இந்த அரியர் பணம் வழங்கப்படும். நாடு முழுவதும் 8.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு மத்திய அரசின் இந்த பணம் வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 42% 46% உயர்த்தப்பட்டுள்ளது. ஜனவரி 1, 2025 முதல் அமலுக்கும் வருகிறது. 2025 ஜனவரி முதல் ஏப்ரல் வரை நிலுவையில் உள்ள அரியர் மே மாதம் வெளியிடப்படும். 8.5 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள். ஓய்வூதியம் பெறுவோரும் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களும் இதன் மூலமாக பயன்பெற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவு பல்வேறு துறையில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பலனளிக்கும். குறிப்பாக இதன் மூலமாக பயன்பெறக்கூடிய பயனாளிகளுடைய பட்டியல் விவரமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் group A, group B, group C மத்திய அரசு ஊழியர்கள், மத்திய ஆயுத காவல் படை பணியாளர்கள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர், பாதுகாப்பு சேவையில் சிவில் ஊழியர்கள், மத்திய அரசின் ஊதிய கட்டமைப்பின் கீழ் தன்னாட்சி அமைப்பு ஊழியர்கள். இதனால் சம்பளம் 720 ரூபாய் முதல் 3150 ரூபாய் வரை ஊழியர்களுக்கு சம்பளம் உயரும். நிலுவையில் உள்ள மாதங்களின் அடிப்படை ஊதியம் மற்றும் இதுவரை நீங்கள் வாங்கிய டிஏ, இனி வாங்கப் போகும் டிஏ இடையிலான வேறுபாட்டு ஆகியவற்றை வைத்து டிஏ நிலுவைத் தொகை கணக்கிடப்படுகிறது. டிஏ நிலுவைத் தொகை புதிய டிஏ மைனஸ் பழைய டிஏ அடிப்படை ஊதியம் இன்று மாதங்களின் எண்ணிக்கை. அடிப்படை ஊதியம் ரூபாய் 35,400 ரூபாய். டிஏ உயர்வு 4% மாதங்கள் 4 ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான அரியர் நிலுவைத் தொகை 0.04 இன்ட்டு 35,400 இன்ட்டு 4 ஈக்குவல் டு 5,664. இந்த எளிய கணக்கீட்டு முறையில் பயன்படுத்தி ஒவ்வொரு பணியாளரும் தங்கள் சொந்த அரியர் பணத்தை கணக்கிட முடியும். புதிய டிஏ வீதத்துடன் திருத்தப்பட்ட சம்பளம் மே 2025 சம்பளத்தில் வழங்கப்படும் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியர்கள் பெறுபவர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் 2% உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் பல கோடி ஊழியர்கள் சம்பளம் உயரப்போகிறது. இதோடு அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளது.
அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் 360 ரூபாயாக இருக்கும். அதாவது ரூபாய் 360 சம்பளத்தில் உயரும். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை 1 18,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு 360 ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும். முன்பு வந்து 53% அகவிலைப்படி இருந்தது. தற்போது 2% அதிகரிக்கப்பட்டு 55% உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஊழியர்கள் group A, group B, group C மத்திய அரசு ஊழியர்கள், மத்திய ஆயுத படை பணியாளர்கள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர், பாதுகாப்பு சேவையின் சிவில் ஊழியர்கள், மத்திய அரசின் ஊதியம் கட்டமைப்பின் கீழ் தன்னாட்சி அமைப்பு ஊழியர்கள் அவர்கள் பயன்பெறும் வகையில் குறிப்பாக 8.5 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் வந்து 42% 46% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்களுக்கான 4% ஜனவரி முதல் ஏப்ரல் மாதத்திற்கான 4 மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வந்து மே மாத சம்பளத்தில் வழங்கப்படும் எனவும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.